வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் நாலாவது கேள்வியாக வந்த இடை காணுதல் மற்றும் அந்த மீடரன் அட்டவணை இந்த ஒரு பயன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டர் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டர் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறோண்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாலாவது கேள்வி, மாணவர் குழு ஒன்று அறுபது நாட்கள் தொலைபேசி பார்வையிடுவதற்காக செலவழித்த காலம் தொடர்பான அட்டவணை கீழே தரப்பட்டுள்ளது. மாணவர் குழு என்று சொல்லாமல் ஒரு மாணவன் தகவல் தான் இங்கே கிடக்கு. இதை பார்த்தாலே விளங்குது. என்னண்டா இருபது தொடக்கம் இருபத்தைந்து நிமிடம் வரைக்கும் நான்கு நாட்கள் பார்வையிட்டிருக்கான். ஆர் ஒரு தனத்தான் இருக்கணும். மாணவர் குழுவண்டா இங்கே என்ன வந்திருக்கணும், மாணவர்கள் இந்த எண்ணிக்கை வந்திருக்கும், இங்கே நேரம் வந்திருந்தாலும் ஒரு நாள் தொடர்பான தகவலாக இருக்கணும். இது அறுபது நாட்கள் தொடர்பான தகவலை பெற்று கொண்டிருக்கோம். ஆனால் ஒரு மாணவன் தகவல் தான் இங்கே அட்டவணையில் இருக்குது. ஸோ மாணவர் குழு என்று சொல்லாமல் மாணவன் ஒருவனுடைய, ஆனால் எங்களுக்கு அட்டவணையை பார்த்தோன்னா விளங்கிடும். அது அவர் என்னத்தை கேட்க வந்திருக்காரோ அட்டவணையை பார்த்தா எங்களுக்கு விளங்கிடும். மாணவர் குழு என்று சொல்லையில் மாணவன் ஒருவனுடைய தகவல் தான் இங்கே த தன் தரப்பட்டிருக்கு, இந்த அட்டவணையில் தரப்பட்டிருக்கு. அட்டவணை கீழே தரப்பட்டுள்ளது. இதில் ஒரு வகுப்பு விளங்கப்படுத்திருக்கு. இருபது தொடக்கம் இருபத்தைந்து என்பது இருபது வரும் இந்த வகுப்புக்குள்ள, இல்லை இதை விட கூடியதும் இருபத்தஞ்சை விட குறைஞ்சதும் ஆகும். இருபதை விட கூடவா இருக்கலாம், இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து நிமிடம் வந்தால் அது அடுத்த வகுப்புக்கு போயிடும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த அட்டவணை தயாரிக்கப்பட்டிருக்கு. முதலாவது கேள்வி, கூடிய நாட்கள் தொலைபேசி பார்வையிட்ட கால ஆயிடை யாது? அதிக நாட்கள் எங்கே இருக்கு? பன்னிரண்டு நாட்கள் கூடிய நாட்களாக இருக்கு. அந்த பன்னிரண்டு நாட்கள் பார்வையிட்ட காலம் என்ன அப்படின்றதான் கேள்வி. முதலாவது கேள்விக்கான விட முப்பத்தைந்து தொடக்கம் வினா இலக்கம் நாலு, அதில் ரோம இலக்கம் ஒன்று, முப்பத்தஞ்சு தொடக்கம் நாற்பது நிமிடம் பார்வையிட்டதுதான் கூடிய நாட்கள் பார்வையிட்ட கால ஆகார வகுப்பை கேள்வி.
மேலே மாணவன் தொலைபேசி பார்வையிடுவதற்காக செலவழித்த நேரத்தின் இடைக்காலத்தை விலகல் மூலம் அல்லது விலகல் முறை மூலம் தான் நாங்கள் காண போகிறோம். அதுதான் ஈஸியாக இருக்கும் இந்த கணக்குக்கு. இந்த தசமத்தில் வரப்போகுது நடுப்பெருமானம், அதான் ஈஸியாக இருக்கும். அல்லது வேறு முறையில் கிட்டிய முழு எண்ணிற்கு காண்கு, கிட்டிய முழு எண்ணிக்கு காண்கு, கிட்டிய நிமிடத்தில் காண்குன்னு சொல்லியிருக்கலாமா? அதே தான் விஷயம். அப்போ நாங்கள் விலகல் முறையை எடுத்துக்கொள்ள போகிறோம். இடை காண்றதுக்கு விலகல் முறையில் நாங்கள் இடை காண போகிறோம் என்று சொன்னால் அஞ்சு கோலம் இருக்கிற அட்டவணை போடுவோம். அதே எஃப்எக்ஸ் முறை, அதாவது நடுப்பெருமானத்தை நேரடியாக பெருக்கி நாங்கள் இடை காண போகிறோம்டா நாலு கோலம் இருக்கிற அட்டவணை போடுவோம். இது விலகல்லாம் பொதுவாக ஈஸியாக இருக்கும். இந்த கணக்குக்கு விலகல்லாம் ஈஸியாகவே இருக்கும். மற்ற முறை வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்கும். தசமத்தில் வந்து தான் நடுப்பெருமானம் பெறப்போதும், அதனாடி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்கும். விலகலுக்கு வரைக்கும் தான் அந்த நடுப்பெருமானத்தை நாங்கள் ஓரளவுக்கு ஈஸியாக செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த விலகல் முறையில் நீங்கள் செய்ய போறீங்கன்னா இந்த அட்டவணை ஒரு ஓர்டரில் இருந்தால் தான் கணக்கு சுவோம். நீங்கள் எப்படியும் போடலாம். அதில் அட்டவணை நான் எந்த விருப்பத்துக்கு போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கே கூடுதலான புள்ளி என்ன செய்யும், வகுப்பாயிடை மீடுறன் போட்டுட்டு தான் மிச்சத்தை யோசிக்கும். ஏன்னா என்ன பிரச்சனைண்டா, வகுப்பாயிடையோட சம்பந்தப்பட்டவர் தான் நடுப்பெருமானம். நடுப்பெருமானத்திலிருந்து நாங்கள் ஒரு ஆளை உத்தேச இடையாக எடுத்து அந்த உத்தேச இடையோட சம்பந்தப்பட்டவர் விலகல். இவ்வளவத்தையும் கண்டு போட்டு நீ இப்போ மீடுறன போடு, இல்லையண்டா கணக்கை உன்னை கஷ்டப்படுத்திடும். இந்த ரெண்டு பேரையும் பெருக்கி போடுறதால இந்த கடைசி குளத்துக்கு பேர் எஃப்டி குளம். ரைட். இருபது தொடக்கம் இருபத்தஞ்சிலேருந்து வாங்கி அறுபது காண போகுது. இருபது தொடக்கம் இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு தொடக்கம் முப்பது, முப்பது தொடக்கம் முப்பத்தஞ்சு. நாட்களின் எண்ணிக்கை என்று போடாமல் மீடரன் என்று போடுறது சரி, ஒரு பிள்ளையும் இல்லை. நாட்களின் எண்ணிக்கை என்று போடுறது நல்ல நல்ல கேள்வி. என்ன மீடரன் என்றா என்ன, அது எத்தனை எத்தனை தடவை என்றதுனாடி தான் அந்த மீடரன் என்ற சொல் வந்தது. ரெண்டும் சரி ஐயா. நான் மீடரன் என்ற ஃப்ரீக்குவன்சிலேருந்து தான் எஃப் வருது, அதனால தான் மீடரன் என்று போட்டுட்டேன். நீங்கள் நாட்களின் எண்ணிக்கை நல்ல விஷயம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. முப்பத்தஞ்சு தொடக்கம் நாற்பது, நாற்பது தொடக்கம் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பது, ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு தொடக்கம் அறுபது. ரைட். நடுப்பெருமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குடா. மேலெல்லையையும் கீழெல்லையையும் கூட்டி ரெண்டால பிரிக்கிறது. இல்லை ரெண்டுக்கும் இடையில இருக்க இடைவெளி அஞ்சு, அதை ரெண்டாக பிரித்தா நடுவில் ரெண்டு இருபத்தி ரெண்டரை இருக்கும். அதை விட அடுத்த ரெண்டரை கூட்டினா நடு பின்னுக்கு போகும், மேலெல்லைக்கு போகும். ஸோ ரொம்ப ஈஸியாக எல்லாற்ற வகுப்பாயிட இந்த பருமனும் சமன், அஞ்சு அஞ்சா தான் கூடுது. அப்போ நான் அந்த அஞ்சை ரெண்டாக பிரிக்கிறேன், ரெண்டரை முன்னெல்லையோட மேலே கீழெல்லையோட ரெண்டரையை கூட்டி கூட்டி போடுறேன், நடுப்பெருமானம் சரியாக வரும் இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு. அதாவது உண்மையாக என்ன விளக்கம், இந்த நாட்கள் இருபது தொடக்கம் முப்ப இருபத்தஞ்சு நாட்களில் நாலு நாட்கள் என்று நாங்கள் சொல்கிறோமே, அந்த நாலு நாளும் ஒரே நேரமாக அவன் பாவிச்சிருக்க மாட்டான். நாங்கள் ஒரு சில நாள் இருபதும் பாவிச்சிருப்போம், ஒரு சில நாள் இருபத்தஞ்சுக்கு கிட்டவும் போயிருக்கோம். ஸோ நான் இருபதும் எடுக்காம இருபத்தஞ்சும் எடுக்காம ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற நேரத்தை எடுக்கிறேன். அதான் நடுப்பெருமானத்தை எடுக்கிறேன். உத்தேச எடை காண்றது உண்மையாக சரியான துல்லியமான எடை எங்களால் காண இயலாது. ஆனால் இப்போ நாங்கள் காண்ற இடை உண்மையான இடைக்கு ரொம்ப ரொம்ப கிட்டவாக இருக்கும். ரைட், நடுப்பெருமானம் கண்டு கொண்டு போகிறோம். கீழ் எல்லையோட ரெண்டை ரெண்டு தசம் அஞ்சை கூட்டி கொண்டு போக சரியாக இருக்குமா? அந்த அடிப்படையில் நான் காண்றேன். இல்லை நீங்கள் ரெண்டையும் கூட்டித்தான் போட போறீங்களென்றாலும் அதுவும் சரி. ரைட், இதில் ஒரு ஆளை நாங்கள் உத்தேச இடையாக எடுக்கணும். பொதுவாக இதில் உத்தேச இடை இதில் வந்து நாங்கள் மொ இங்கே இந்த இவரை எடுத்தாலும் சரி, முப்பத்தேழு தசம் அஞ்சு எடுத்தாலும் கீழே மூன்று வகுப்பு, கீழே மேலே மூன்று வகுப்பு, கீழே நாலு வகுப்பு மாறி எடுத்திருந்தாலும் ஓகே. முப்பத்தேழு தசம் அஞ்சு எடுக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் தான் ஆகார வகுப்பு, ஆகார வகுப்பு எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதுக்காண்டி இல்லை நடுவில் இருக்கிற எந்த ரெண்டில் நாப் நாற்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு எடுத்த பிள்ளைக்கும் சரியாக தான் வரும். என்ன இந்த அட்டவணையெல்லாம் மாறும், கடைசி இடை சரியாக தான் வரும். ஸோ இது விலகலை. இந்த நாற்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு நான் எடுத்த உத்தேச இடையை விட அஞ்சு நிமிடம் கூட பாவிக்கிறார். ஸோ சக அஞ்சு. நான் எடுத்த உத்தேச இடையை விட இவர் பத்து நிமிடம் கூட பாவிக்கிறார், சக பத்து. இது எல்லாருக்கும் இப்போ செய்வாங்கடா, இதில் ஒருத்தருக்கும் இப்போ கஷ்டமே இல்லை, முழு பேரும் கணக்கு செய்வாங்க. இந்த கடைசி கணக்கு தான் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டியிருக்கும். இது அஞ்சு நிமிஷம் குறைவு, இதை ஐ பத்து நிமிடம் குறைவு, இது பதினஞ்சு நிமிடம் குறைவு. இப்போ விலகல் எடுப்போம். விலகல் என்று பார்த்தா நாலு அஞ்சு ஆறு பன்னிரெண்டு, நாலு அஞ்சு ஆறு பன்னெண்டு, பத்து எட்டு ஏழு எட்டு, பத்து எட்டு ஏழு எட்டு. மொத்தமாக அறுபது நாட்கள் தொடர்பான தகவல் என்று சொன்னது கூட்டி பார்ப்போம். பதினஞ்சு இருபத்தேழு முப்பத்தேழு நாற்பத்தஞ்சு அங்கால பதினஞ்சு அறுபது. சரியா, அறுபது நாட்களுக்கான தகவலும் இங்கே இருக்குது. இப்போ மொத்தமாக எவ்வளவு விலகுது அப்படின்னு பார்க்கணும். அதாவது நாங்கள் எடுத்துக்கொண்ட நேரம் வந்து ஒரு நா ஒரு நாளில் வந்து நாங்கள் இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு நிம நிமிடம் பாவிச்ச அந்த ஒரு நாள் நாங்கள் எதிர்பார்த்ததை விட பதினஞ்சு நிமிடம் குறைவு. அப்படி நான்கு நாட்கள். அப்போ டோட்டல் எவ்வளவு விலக போகுதுன்றது இது ரெண்டையும் பெருக்கினா வரும் அறுபது நிமிடம் குறைவாக வரப்போகுது. இதால் ஐம்பது, இதால் முப்பது, இதால் எந்த ஒரு விலகலும் ஏற்பட போகிறதில்லை. இந்த ஆல ஐம்பது நிமிடம் கூட போகுது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நாளில் வந்து ஐந்து நிமிடம் கூட பாவிச்சிருக்கிறான். அப்படி பத்து நாட்கள். ஸோ டோட்டல் நேரங்கானைக்கு இதால் இந்த குறித்த ஐ பத்து நாட்களாலையும் ஐம்பது நிமிடம் கூட போகுது. இதில் ஒரு எண்பது நிமிடம் கூட போகுது. இதில் ஒரு முப்பத்தஞ்சு அங்கால எழுபது நூற்றி அஞ்சு நிமிடம் கூட போகுது. இதில் ஒரு நூற்றி அறுபது நிமிடம் கூட போகுது. சகவ வெட்டுறதுக்கு எதுவும் இருந்தால் வெட்டலாம். இந்த சய ஐம்பதையும் சக ஐம்பதையும் வெட்டலாம். அதில் பெரிய வித்தியாசம் பெற போகிறதில்லை. அதனாலே நான் மறைய தனியாக கூட்டிடுறேன், நேர தனியாக கூட்டுறேன். வெட்டக்கூடியதை வெட்டி போட்டு போகிறதும் ஈஸி தான்டா. ரைட், இப்போ இவ்வளோத்தையும் கூட்டினா நூற்றி பத்து, இங்கே நூற்றி நாற்பது, சயவில் நூற்றி நாற்பது. சகவுக்கு வருவோம்.
அஞ்சு பதிமூன்று பத்தொன்பது ஒன்பதை போட்டு ஒரு மிச்சம் மூன்று, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நிமிடம் சகவால கூட போகுது. ஸோ டோட்டலாக எவ்வளோ விலக போகுதுன்னு சொன்னால் சய நூற்றி நாற்பதையும் சக முந்நூற்றி எல் தொண்ணூத்தஞ்சையும் கூட்டணும். ரெண்டு பேரும் வேறு வேறு குறி கழிபடும். எதுலேருந்து எது? பெருசுலேருந்து தான் கழிபடும். முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பதை கழிக்கணும். கழிச்சா அப்புறம் குறிய வச்சு கழிக்கலை, ரெண்டு பேரும் வேறு வேறு குறிய முன்னாடி கழிக்கிறேன். கழிச்சு போட்டு பெரிய விட்ட குறிய உடைய போடுவேன். அஞ்சு அஞ்சு ரெண்டு. ஸோ இருநூற்றி ஐம்பத்தஞ்சு நிமிடம் விலகுது. பெரிய வெட்ட குறி சக எதிர்பார்த்ததை விட இருநூற்றி ஐம்பத்தஞ்சு நிமிடம் கூடுது. சரி, நாங்கள் அப்போ நீங்கள் எஃப்எக்ஸ் முறையில் செய்கிறாக்களுக்கு என்ன விட வந்திருக்குமென்னு சொல்லுவேன் பிள்ளைகள். இதை அறுபதால் பெருக்கி இதை கூட்ட சரியாக இருக்கும். ஆனால் நமக்கு தேவையில்லை. நம்ம இடை தான் காணணும். இடை சமன், நாங்கள் எதிர்பார்க்கிற இடை சமன், இடை சமன் உத்தேசமாக நாங்கள் எதிர்பார்க்கிற இடை, உத்தேச இடையைத்தான் நாங்கள் ஏ என்று சொல்கிறோம். விலகல் இடை நாங்கள் டோட்டலில் எவ்வளவு விலகுது, விலகல் இடையை காண்றதுக்கு சிக்மா எஃப்டி, அதாவது எஃப்டி குளத்தில் வந்த மொத்த கூட்டுத்தொகையையும் மொத்த மீடுறனால வகுத்தா விலகலிட வரப்போகுது. உத்தேசமாக நாங்கள் எடுத்தது முப்பத்தேழு தசம் அஞ்சு நிமிடம்ன்றது எங்களோட உத்தேச இடை. விலகல் இடை காண்றதுக்கு இந்த மொத்தமாக விலகுதே இருநூற்றி ஐம்பத்தஞ்சு சக, அதை அறுபதால வகுத்து இது புற பகுதி எண் சமன் இல்லை போமாசி எடுக்கும் அந்த கதையெல்லாம் இல்லை. இதை தனியாக வகுத்து தசமன்னு எடுப்போம். எது? இருநூற்றி ஐம்பத்தஞ்சை அறுபதால வகுக்கணும். ஆறாம் பாய்பாடு தெரிஞ்சா அறுபதாம் பாய்பாடு சின்ன விஷயமா. ரெண்டுல ஆறு அறுபது இல்லை, இருபத்தஞ்சிலையும் அறுபது இல்லை, இருநூற்றி ஐம்பத்தஞ்சில் அறுபது இருக்கு, நாலு முறை இருநூற்றி நாற்பது கழிச்சா பதினஞ்சு. தசந்தாண்டிக்க தசம், தசத்துக்கு பின்னால் இருக்க சைவர்றீங்கன்னா நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பதுல ரெண்டு முறை இருநூ நூற்றி இருபது கழிச்சா முப்பது. அடுத்த சைவர்றீங்கன்னா முந்நூறில் அஞ்சு முறை. அப்போ என்ன விலக போகுது எங்களது டைமில் என்ன கூடுதலாக எவ்வளோ வரப்போகுது? சக நாலு தசம் ரெண்டு அஞ்சுன்னு வரப்போகுது. எது? முப்பத்தி ஏழு தசம் அஞ்சோட நாங்கள் சக இன்று சக கூட்ட வேண்டியும் இருக்கும். இதில் விலகலிட மைனஸில் வந்தால் கழிக்க வேண்டியும் இருக்கும். கவனம், நாலு தசம் ரெண்டு அஞ்சை நாங்கள் கூட்ட வேணும். அதையும் கவனமாக கூட்டணும். ஏன்னா இது தசமன் கூட்டல். முப்பத்தி ஏழு தசம் அஞ்சோட நாலு தசம் ரெண்டு அஞ்சை நாங்கள் கூட்டேக்க இடப்பெருமானம் இல்லாத இடத்துல பூஜ்ஜியம் போட்டு கூட்டுறேன். அஞ்சு ஏழு ஒன்று ஒரு மிச்சம் நாலு, நாற்பத்தி ஒன்று தசம் ஏழு அஞ்சு நிமிடம்ன்றது எங்களோட சராசரியாக அந்த மாணவன் டெலிஃபோன், அதாவது கையடக்க தொலைபேசி என்னென்னு சொல்லி இருக்கு, தொலைபேசி தொலை தொலைக்காட்சி, நாங்கள் தான் தொலைபேசி ஆக்கி போட்டோம், தொலைக்காட்சி என்ன தொலைக்காட்சி பார்வையிடுவதற்கான நேரமாக காணப்படுது. நான் தான், நீங்கள் இல்லை, நான் தான் அதை மாற்றி போட்டுட்டேன். ஆனால் இதில் வந்து கிட்டிய நிமிடத்துக்கு காண சொல்லுது. அதாவது முழு எண்ணுக்கு கேட்டது மட்டம் தட்டணும். மட்டம் தட்டைக்கு என்ன நடக்கும்? அடுத்த த முதலாம் தசம எண் ஏழாக இருக்கிறதால அது நீங்கும் போது இதில் ஒன்றை கூட்டிட்டு நீங்கும். ஸோ நாற்பத்தி ரெண்டு நிமிடம் சராசரியாக அவன் தொலைக்காட்சி பார்க்கிறான் ஒரு நாளில். மேலே மாணவர்களின் இடைக்காலத்திலும் அதிக கால அதிக காலம் நாங்கள் இடை கண்ட இடை வந்து நாற்பத்தி ரெண்டு நிமிடம்ன்றது எங்கட இடை. நாற்பத்தி ரெண்டு நிமிடத்தை விட அதிக காலம் தொலைக்கே தொலைக்காட்சி தொலைக்காட்சி பார்வையிட்ட நாட்கள் மொத்த நாட்களின் என்ன சதவீதம்? இப்படி வர்ற கேள்விகளுக்கு எங்களுக்கு பொதுவாக இந்த எல்லைகளில் அந்த நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரணும். இப்போ எங்களுக்கு விடை அப்படின்னா இடை வந்து இந்த எல்லையில் இருக்கிற ஒரு இடை வந்திருந்தா, உதாரணத்துக்கு நாற்பத்தைந்து நிமிடத்திலும் அதிக காலம் தொலைக்காட்சி பார்வையிடுகிற நாட்கள் என்றால் இந்தளவு நாட்களுமா இருக்கும். ஸோ இந்தளவு நாட்களை முன்னி போட்டு மொத்த நாட்கள் இந்த எண்ணிக்கை இந்த பின்னமாக போட்டு பின்னத்தை சதவீதமாக்கினா ஈஸியாக போயிடும். அப்போ நாற்பத்தி ரெண்டு நிமிடத்தை விட கூடுதலான தொலைக்காட்சி பார்வையிட்ட நாட்களின் எண்ணிக்கை காணேலாதாண்டா காணேலும். அதுக்கு நாங்கள் திரள் மீறன் வளைக்கிற வேண்டி இருக்கும். கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதியில் நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் எவ்வளவு நாட்களுக்கு கீழே குறைவு அப்படின்றதை காண வேண்டி இருந்தால் இதுக்கு திரள் மீறன் வரைவு கீற வேண்டி இருக்கும். ஆனால் அது இங்கே வரையிலேயே திரள் மீறன் வலை கீற சொல்லி வரையில. இப்போ உண்மையை சொன்னால் இந்த கணக்கில் ஏதோ சின்ன மிஸ்டேக் கொண்டு இருக்கு. நாற்பத்தி ரெண்டு நிமிடம் அப்படி ஒன்றாலும் வராது. அப்படி வர்றதுன்னா நாற்பது நிமிடம் இல்லை நாற்பத்தஞ்சு நிமிடம். இங்கே வந்தது நாற்பத்தி ரெண்டு நிமிடம். நாமளா ஒரு உத்தேசமாக எடுப்போம். நாற்பத்தி ரெண்டு நிமிடத்தை விட இந்த எட்டு நாட்களும் கட்டாயம் கூடத்தான். அதே மாதிரி இந்த ஏழு நாட்களும் நாற்பத்தி ரெண்டை விட கூடிய நாட்கள் கூடிய நேரம் பார்வையிட்டாக்கள் தான். இந்த எட்டு நாட்களும் நாற்பத்தி ரெண்டு நிமிடத்தை விட கூடிய நாட்கள் தான், கூடிய நேரம் தான். ஆனால் பிரச்சனை என்னென்னா இந்த பத்து நாட்களும் நாற்பத்தி ரெண்டை விட கூடவா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ஒரு சில நாள் நாற்பத்தி ரெண்டை விட குறைவாக இருக்கலாம், ஒரு சில நாள் நாற்பத்தி ரெண்டை விட கூடவா இருக்கலாம். இதில் என்ன எதிர்பார்க்கப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்டா, அவை இந்த பத்து நாளையுமே எடுத்திருக்கேன் ஸ்கீமில், அது பிழை. அவை இந்த எதிர்பார்ப்பு என்னென்னா நாற்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு தானே நாங்கள் உத் நடுப்பெருமானம் எடுக்கிறோம். நாற்பத்தி ரெண்டு தசம் அஞ்சுன்றது நாற்பத்தி ரெண்டை விட கூட, அது பிழை. அப்படி இல்லை, இதுக்கு திரள் மீறன் வளைக்கிற வேண்டி இருக்கும். உண்மையை இந்த பத்து கிட்டத்தட்ட அஞ்சா பிரியும். இந்த பத்து கிட்டத்தட்ட அஞ்சா பிரியும். பத்து அஞ்சா பிரிச்சா ரெண்டு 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 வரும். ஸோ நாற்பது உடக்கம் நாற்பது நாற்பதை விட்டு தானே நாங்கள் சொல்கிறோம். நாற்பத்தொன்றுக்கு ரெண்டு பேர், நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு பேர். அங்கால மீதி இருக்கிற இதில் இந்த வகுப்பில் நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சும் இந்த வகுப்புக்கெல்லாம் எடுக்கிறோம். மேல் கணக்கின்படி வராது. ஸோ ஆறு பேர் இங்காலையும் நாற்பத்தி ரெண்டுக்கு இங்கால ஆறு பேரும் நாற்பத்தி ரெண்டுக்கு இங்கால கிட்டத்தட்ட நாலு பேர். ஆனால் துல்லியமாக நாங்கள் காணணும்னா கட்டாயம் திரள் மீறன் வலை கீறணும். இந்த ஸ்கீமில் நீங்கள் போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த அவ்வளோ பேரையும் எடுத்திருக்கு. ஆனால் இந்த ஆறு பேர் தான் நாங்கள் எடுக்கணும் கணக்கின்படி. நான் கணக்கின்படி நியாயமாக செய்கிறேன். இதில் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி புள்ளி திட்டத்தை கொடுங்க பிள்ளைகள், அதில் நான் ஒன்றும் பல சொல்ல இல்லையா? ரைட். ஸோ நாற்பத்தி ரெண்டு நிமிடத்தை விட அதிக நேரம் தொலைக்காட்சி பார்வையிட்ட நாட்கள் ஆறும் எட்டும் பதினாலு இருபத்தொன்று இருபத்தி ஒன்பது. ஆனால் கணக்கின்படி முப்பத்தி மூன்று நாட்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பத்து அப்படியே முழுசாக எடுத்திருக்கு. முப்பத்தி மூன்று இல்லை இருபத்தொன்பது தான் கிட்டத்தட்ட வரும். அதுவும் துல்லியமாக சொல்லணும்னா திரள் முரண் வளைக்கிற வேண்டி இருக்கும். ஸோ கேள்வி கேட்ட மாதிரி நாங்கள் விட கொடுக்க போகிறோம். வினா இலக்கம் மூன்று. இடை எண்ணிக்கையை விட அதிக நாட்கள் என்றது இருபத்தொன்பது நாள். எத்தனை நாளில்? அறுபது நாளில் இருபத்தொன்பது நாள் பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா தர நூறு சதவீதம். பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டப்படக்கூடியனா ஒரு சைபர் வெட்டப்படும். என்ன ஒரு ரெண்டால வெட்டலாம். வெட்டினா என்ன நடக்கும்னா இது அஞ்சாயிரம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஸோ பெருக்கி போட்டு பிரிப்போம். இருநூற்றி தொண்ணூறின் கீழ் ஆறு சதவீதம். இருநூற்றி தொண்ணூறு ஆறால் பிரிக்கணும். ரெண்டில் சரி பிரிச்சிருவோம். இருநூற்றி தொண்ணூறை ஆறால் ரெண்டில் இல்லை இருபத்தொம்பதில் நாலு முறை இருபத்தி நாலு கழிச்சா அஞ்சு முறை, நாற்பத்தெட்டுக்கு எட்டு முறை, நாற்பத்தெட்டு கழிச்சா ரெண்டு, தசம் தாண்டிக்க தசம், தசத்துக்கு பின்னாலே சைபர் ரங்கினா பதினெட்டு, பதினெட்டில் இந்த சைபர் ரங்குமா இந்த சைபர் ரங்கும் பதினெட்டில் கிட்டத்தட்ட மூன்று முறை அப்படியே போய்கொண்டிருக்கும் நினைக்கிறேன். மூன்று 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 ரெண்டு போக போகுது. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு தசம் மூன்று சதவீதமாக இருக்க போகுது. ஆனால் ஸ்கீமின் படி ஐம்பத்தஞ்சு சதவீதம் என்று வருது புள்ளியா. அந்த பத்து நாட்கள் அப்படியே முழுசாக எடுத்திருக்கு ஐம்பத்தஞ்சு சதவீதம் என்று வருது. அதுக்கு அப்படி போட்டிருந்தாலும் நீங்கள் சரி போடுங்க. என்னடா எல்லையோட வர்ற மாதிரி இடை வந்திருந்தால் மட்டும்தான் நாங்கள் இப்படியான கேள்விக்கு அணுகலாம். எல்லையோட இடைவெறாட்டி எங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி ஒன்றை கேட்க இயலாது. நாலாவது கேள்வி இதுதான் நாங்கள் பொதுவாக பார்க்க வேண்டியது. இந்த உச்சபட்ச காலம் குறைந்தபட்ச காலம் சகல நாட்களிலும் மேலே வகுப்பாயிடையில் உள் வகுப்பாயிடையின் உச்ச காலத்தை தொலைக்காட்சி பார்வையிடுவதற்கு செலவு செய்வாராயின் மேலே அறுபது நாட்களும் அதற்காக செலவழித்த மொத்த காலம் நாற்பத்தி மூன்று மணத்தியாலத்திலும் அதிகம் என காட்டுக. இதை ரெண்டு விதமாக செய்யலாம். ஏன்னா மொத்த அறுபது நாட்களை பற்றியும் கதைச்சுன்னு நாடி என்னுடைய நாங்கள் எடுத்த இடை இருக்குத்தானே, நாங்கள் எடுத்த இடை நாற்பத்தி அது இல்லை தசமத்தில் வந்ததைத்தான் சொல்லணும். எங்கே வந்தது நாங்கள் எடுத்த இடை நாற்பத்தொன்று தசம் ஏழு அஞ்சு எடுத்த கொண்டமே இடை, அந்த இடை நடுப்பெருமானத்தை வச்சு எடுத்தது. மேலெல்லை இதை விட ரெண்டு தசம் அஞ்சு கூட கூடவா இருக்கும். ஸோ இதோட ரெண்டு தசம் அஞ்சை கூடினா மேலெல்லை இந்த இடை வரும். அது அறுபது ஆள பெருக்கினா மொத்த காலம் வந்துடும். ஆனால் அப்படி வேண்டாம், இவர் சொல்கிற மாதிரியே போவோம். உச்ச காலத்தை நாங்கள் காணணும். அதிகூடிய காலம் எவ்வளவா இருக்க போகுதுன்றதை பார்க்கணும். அதுக்கு இந்த நான்கு நாட்களும் பா பார்வையிட்ட நேரத்தை காலம் என்ற தரவு பின்னகத் தரவா தொடர் தரவா? காலம் தொடர்பான த தரவு. என்ன சார் பின்னக தரவு, என்ன சார் தொடர் தரவு? அதான் உங்களோட கேள்வியாக இருக்கும். பின்னக தரவுண்டா தரவு எண்ணிக்கை முழுவன் சம்பந்தமாக வரும், வேறு எந்த வராது. உதாரணத்துக்கு இன்றைக்கு சந்தையில் விற்கப்பட்ட தேங்காய்களின் எண்ணிக்கை, அது எண்ணிக்கை முழு சத்தம் பொதுவாக தேங்காய் விற்பாங்க. சில இடங்களில் குறை தேங்காய் விற்றாலும் அது முழு தேங்காய்ன்றதுதான் கணக்கில் நாங்கள் வைப்போம். தேங்காய்களின் எண்ணிக்கை அப்படின்றது பின்னகத்தரவு. இதுவே வந்து ஒரு நிறுத்தி விற்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி கதைச்சோம்னா, உதாரணத்துக்கு மிளகாய், இந்த மிளகாய் விற்கப்பட்ட இன்றைக்கு சந்தையில் விற்கப்பட்ட மிளகாய் அப்படின்னு கதைச்சோம்னா மிளகாய் கிராம் கணக்கிலையும் இருக்கலாம், தசமத்திலையும் தொ வரக்கூடிய தரவு, அது தொடர் தரவு. காலமும் தொடர் தரவு. அப்போ இருபத்தஞ்சு நிமிடத்தை விட குறைவாக இருந்தால், இருபத்தஞ்சு நிமிடத்தை விட குறைவுன்றது இருபத்தி நாலு தசம் ஒன்பது ஒன்பது, அதாவது இருபத்தி நாலு நிமிடம் ஐம்பத்தொன்பது செகண்டும் இருபத்தஞ்சை விட குறைவு தான். ஆனால் இங்கே இருபத்தி நாலு படி தான் எடுபடுது கணக்கின்படி. இருபத்தி நாலு, ஏன்னா இருபத்தஞ்சு இந்த எல்லைக்குரியது இல்லை, இருபத்தஞ்சு அடுத்த எல்லைக்குரியது. ஸோ இருபத்தி நாலு நிமிடப்படி நான்கு நாட்கள் என்ற மாதிரி எடுக்கிறோம். இது தொடர் தரவில் தொடர் தரவு இருபத்தி நாலுன்னு எப்படி கன்ஃபார்மாக எடுக்கலுமன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இருபத்தி நாலு படி நான்கு நாட்கள், அதே மாதிரி முப் இருபத்தொன்பது படி அஞ்சு நாட்கள், அதே மாதிரி அடுத்தது இவ்வளோத்தையும் கூட்ட வேண்டி வரப்போதா முப்பத்தி அஞ்சு படி ஆறு நாள், அங்கால நாற்பது படி இல்லை முப்பத்தொன்பது படி பன்னெண்டு நாள், அடுத்தது நாற்பத்தி நாலு படி பத்து நாள், அங்கால நாற்பத்தொன்பது படி எட்டு, ஐம்பத்தி நாலு படி எட் ஏழு, ஐம்பத்தி நாலு படி ஏழு, அடுத்தது ஐம்பத்தொன்பது படி எட்டு நாட்கள். சரி, இவ்வளோத்தையும் நாங்கள் பெருக்கி கூட்டத்தான் வேணும். இதை பெருக்கினா பதினாறு ஆறை போட்டு ஒரு மிச்சம், அங்கால எட்டு மண்டும் ஒன்பது. இதை பெருக்கினா நாற்பத்தஞ்சு அஞ்சை போட்டு நாலு மிச்சம், பத்து நாலும் பதினாலு. இங்கே பெருக்கினா முப்பது சைவரை போட்டு மூன்று மிச்ச இல்லை ப ஓ முப்பது சைவரை போட்டு மூணு மிச்சம், பதினெட்டு இருபத்தொன்று இருநூற்றி பத்து. இங்கே பெருக்கினா பன்னீர் ஒன்பது, என்னடா பிரச்சனை? எஸ் கன்ஃபார்ம் முப்பத்தி நாலு பிழை. இதில் ஒரு சின்ன பிள்ளை பிள்ளை இல்லை, முப்பத்தி அஞ்சுன்னு போட்டுட்டா முப்பத்தி நாலு படி பார்க்கணுமா? முப்பத்தி நாலு படி இருபத்தி நாலு நாலை போட்டு ரெண்டு மிச்சம், பதினெட்டும் ரெண்டும் இருநூற்றி நாலு. இங்கே பன்னீர் ஒன்பது நூற்றி எட்டு எட்டை போட்டு பத்து மிச்சம், முப்பத்தாறு நாற்பத்தி ஆறு. பாருங்கூடா இந்த பெருக்கல் ஒருக்கா பாருங்க. ரைட், நானூற்றி ப பத்து, அது ஈஸியாக போயிட்டு. இங்கே வருவோம். இங்கே வரைக்கும்னா எழுபத்தி ரெண்டு ரெண்டை போட்டு ஏழு மிச்சம், முப்பத்தி ரெண்டு ஏழு முப்பத்தொம்பது. இங்கே இருபத்தெட்டு எட்டை போட்டு ரெண்டு மிச்சம், முப்பத்தஞ்சும் ரெண்டு முப்பத்தேழு, எழுபத்தி ரெண்டு ரெண்டை போட்டு ஏழு மிச்சம், நாற்பது ஏழு நாற்பத்தேழு. கூட்டுவோம், ஒன்றுக்களை தனியாக கூட்டுவோம், பத்துக்களை தனியாக கூட்டுவோம். மொத்த நேரம் நிமிடத்தில் வரும். ஒன்றுக்களை தனியாக கூட்டினா ஆறு, இப்படி கோடு போட்டு கூட்டுவோம், நேரம் இல்லையே இல்லை. ஆறு பதினொன்று பதினஞ்சு இருபத்தி மூன்று இருபத்தி அஞ்சு முப்பத்தி மூன்று முப்பத்தஞ்சு, அஞ்சு எழுதி மூன்று மிச்சம், பன்னிரெண்டு, அந்த மூன்று இங்கே கூட்டுறேன், பன்னிரெண்டு பதினாறு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொம்பது, ஒன்பது எழுதி நாலு மிச்சம், நூறுக்கள், நாலு நாலு மூன்று அஞ்சு ஏழு ஏழு நாலும் பதினொன்று பதினஞ்சு பதினெட்டு பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தொன்று நாலும் இருபத்தஞ்சு. ஸோ மொத்த நேரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூத்தஞ்சு நிமிடம் என்று வரும். இதை மணித்தியாலமாக்கணும், ஏன்னா மணித்தியாலத்தில் கதைச்சிருக்கு. இல்லைன்னா அது அதை நிமிடமாக்கலாம். எங்கே தந்தது என்ன, நாற்பத்தி மூணு மணித்தியாலத்தை நிமிடமாக்கலாம். இல்லாட்டி அதுதான் ஈஸியாக இருக்கும் போல நடக்கு. நாற்பத்தி மூன்று மணித்தியாலத்தை நிமிடமாக்கினா அறுபதால பெருக்கினா நாற்பத்தி மூன்று மணித்தியாலம்ன்றது அறு நிமிடமாக்கினா சைபர் பதினெட்டு எட்டை போட்டு ஒரு மிச்சம், இருபத்தி நாலு மூன்றும் இருபத்தஞ்சு. ஸோ இது நாற்பத்தி மூன்று மணித்தியாலம்ன்றது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எண்பது நிமிடம், இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூத்தஞ்சு நிமிடம். ஆகவே ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஐந்து என்பது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பதை விட பெருசு, அதிகம் என்று காட்டிட்டோம். இருபத்தி என்ன நாற்பத்தி மூன்று மணித்தியாலத்திலும் அதிகம். இல்லைன்னா மாறி செஞ்சிருக்கலாம். இதை தசம எண் மாற்றிருந்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று தசம் சொச்சம் என்று வந்திருக்கும். அறுபதால பிரிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை தானே. நாங்கள் ஆறாம் பாய்பாடு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு எங்களுக்கு அறுபதால பிரிக்கலும். பாருங்க, அறுபதால பிரித்து காட்டுறேன்னா அறுபதால பிரித்தா பண்ணால் தானே உங்களுக்கு தெரியும். ம் அறுபதால பிரித்தோம்டா இதில் இல்லை, இதுலேயும் இல்லை, இதில் ஆறு முறை இருபத்தி நாலு இருநூற்றி நாற்பது, ஸோ பத்தொன்பது. அங்கால தொண்ணூத்தஞ்சில் எத்தனை முறை வரப்போகுது? ஆறு முறையில் நாலு முறை, ஆ நாலு முறை இரு இருபத்தி நாலு வரப்போகுது. அங்கால என்ன வரப்போகுதுடா? மூன்று வரப்போகுது, நூற்றி எண்பது. அங்கால பதினஞ்சு, தசந்தாண்டைக்க தசம், தசத்துக்கு பின்னால் இருக்க சைவர்றாங்கன்னா நூற்றி எண்பது, அதில் ரெண்டு முறை நூற்றி இருபது. அங்கால முப்பது, அங்கால தசம் அஞ்சு வரும். ஸோ இருபத் முப்பத்தி மூன்று தசம் நாற்பத்தி மூன்று தசம் ரெண்டு அஞ்சு என்பது மணித்தியாலம் என்று வரும். அது நாற்பத்தி மூன்றை விட கூட அப்படி என்னும் கொடுக்கலாம். சரி, புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள், ஏன்னா நேரம் எடுத்து போட்டது.
இப்படித்தான் நேரத்தை வீணாக்கி போட்டோம். ரைட், முதலாவது கேள்விக்கு இதுக்கு வந்து ஒரு மார்க்ஸ் கொடுங்க, அது ஒரு மார்க்ஸ் தான். நடுப்பெருமானம் குளம் முழுமையாக சரியாக நிரப்புறதுக்கு ஒரு மார்க்ஸ், விலகல் குளம் சரியாக முழுமையாக சரியாக நிரப்புறதுக்கு ஒரு மார்க்ஸ், இந்த எஃப்டி குளம் சரியாக முழுமையாக நிரப்புறதுக்கு ரெண்டு மார்க்ஸ். மொத்தம் நாலு மார்க்ஸ் அட்டவணைக்குள்ள வரும். இதை வச்சு கொண்டு இல்லை ஒரு மார்க்ஸ் தான் கொடுத்தது போலடாக்கு, ஒரு மார்க்ஸ் தான் கொடுத்தது. இடை காண்றதுக்கு மொத்தத்தில் அஞ்சு மார்க்ஸ் தான் கொடுத்துருந்தது. ரைட், இதை வச்சு கொண்டு நாங்கள் இடை டோட்டல் கண்டு அந்த இடையை கொண்டு வந்து அறுபதால் பிரித்து அதை காணணுமென்று கண்டு நாற்பத்தி ரெண்டு நிமிடம் என்று காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக இடை காண்ற ப்ரொசீஜருக்கு அஞ்சு மார்க்ஸ். சதவீதம் காண்றதுக்கு நீங்கள் முப்பத்தி மூன்று எடுத்திருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்தாலும் சரி, இருபத்தொம்பது எடுத்து நாற்பத்தி எட்டு தசம் மூன்று சதவீதம் வந்திருந்தாலும் சரி, செய்ய வழியோடு இருந்தால் ரெண்டு மார்க்ஸ். அதே மாதிரி இந்த மொத்த நேரத்தை கண்டு அந்த மொத்த நேரத்தை மனத்தியாலமாக்கி நிம நீங்கள் ஒப்பிட்டு இருந்தாலும் சரி, நிமிடத்தில் ஒப்பிட்டு இருந்தாலும் சரி, மொத்த நேரம் காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை ஒப்பிட்டு விடையை கொடுக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதுக்கு ரெண்டு மார்க்ஸ். ஒட்டு மொத்தத்தில் உங்களுக்கு இந்த பத் இந்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனைன்னு போடுங்க. நான் நினைக்கிறேன் பத்துக்கு இல்லை, இது ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு கேள்வியாக மாறிட்டு எங்களுக்கு. என்ன?